எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை சுற்றி கெட்ட சக்தி இருக்கிறது என்றால் ஞாயிற்றுக்கிழமை இரவு இது மாதிரி எரியுங்கள். தரித்திரம் வறுமை தொலையும், திடீர் அதிர்ஷ்டம் ராஜயோகம் உண்டாகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம நினைப்போம், ஏன் நம்மளுக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, ஏன் நம்மளுக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது உண்டு. நான் நிறைய உழைப்பில் நிறைய தான் என் எஃபர்ட் போடுறேன், ஆனால் எனக்கு சம்பாத்தியம் என் கையில் சேமிப்பாக உயரணும். அப்போ என்கிட்ட இருக்கிற அந்த தரித்திரம், சில நேரம் நிறைய உழைப்பு போட்டாலும் அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த ஒரு தரித்திரமான ஒரு நிலை, அது என்னன்னா நம்மளை சுற்றி இருக்கிற அந்த கெட்ட சக்தி. கெட்ட சக்தினா நெகட்டிவ்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ்ஸு நம்ம கிட்ட இருக்கிற அந்த ஆறால் அதை களைச்சி விடுற மாதிரின்னு வச்சுக்குவோம். இதை வந்து நீங்கள் எரிக்கும் பொழுது நீங்கள் வீட்டு உள்ளேயே எரிக்கலாம் இதை. ஏன்னா மங்களகரமான பொருள் தான் நான் இப்போ சொல்ல போகிறது உங்களுக்கு. இந்த விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கிற அந்த தரித்திரம் தொலையும், வறுமை ஒழியும், அந்த கடன் பிரச்சனை தீரும், நம்மளுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ராஜயோகம் உண்டாகும். இதை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை இரவு நேரத்தில் செஞ்சால் ரொம்ப நல்லது. இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை இரவு செஞ்சாலும் நல்லது, புதன்கிழமை வியாழக்கிழமை செஞ்சாலும் நல்லது. எந்த கிழமை உங்களுக்கு நல்லா படுதோ அந்த கிழமையில் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நான் ஒரு கோலத்தை போட்டு நான் எப்பவுமே ஒரு விஷயம் செய்கிறேன்னா மங்களகரமாக அதை செய்யுங்கன்னு சொல்லுவேன். இந்த மாதிரியும் நீங்கள் செய்யலாம், தவறு கிடையாது. ஒரு கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் ஒரு இடத்துல இப்போ அடுப்பங்கரையில் கூட உட்காந்துக்கோங்க. சமையல் அறைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதில் கீழே உக்காந்துக்கிட்டு ஒரு மனை போட்டு உக்காந்துக்கோங்க. அந்த இடத்துல நான் இப்போ செய்கிற மாதிரி செய்யுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், நம்மளை சுற்றி இருக்கிற அந்த ஆறாக்கள் களையப்படும். இந்த நம்மளை இப்போ சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்மளை சுற்றி ஒரு மூணு, அதனால தான் இந்த திருஷ்டி எடுக்கிறது, கண்ணாறு சுற்றி போடுறது, கற்பூரம் ஏற்றி பிள்ளைங்களுக்கு சுற்றி போட்டாலே அழுகையை நிறுத்திடுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஒன்று தான் இது. இப்போ நம்ம சாம்பிராணி தூபம் போடுறோமே, அது பார்த்திங்கன்னா யாகம் வளர்த்துறதுக்கு சமம். அதனால தான் அந்த சாம்பிராணி தூபம் எரிய வைக்கும் போது கூட ஒரு சில நேரங்களில் நம்ம சொல்கிறது இந்த கிராம்பை எரிக்கலாம், இலை பிரிஞ்சி இலை எரிக்கலாம், பட்டை எரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா அதெல்லாம் நம்ம வீட்டுக்கு அந்த மனம்லாம் நல்லதாக ஒரு பயன் நல்லதாக நடக்கும் நம்ம வீட்டுக்கு. இப்போது ஒரு சிகப்பு கலர் துணி எடுத்திருக்கேன். அது கூட மங்களகரமான இந்த பொருள், அது என்னென்னா வெண்கடுகு. சித்தர்கள் பயன்படுத்திய மூலிகைகள் ஒன்று இந்த வெண்கடுகு. எப்பவுமே நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
புதுசாக அப்பப்போ, ஏன்னா நம்ம அப்பப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா இந்த வெண்கடுகு நம்மக்கிட்ட தீர ஆரம்பிக்கும். ரொம்ப விலை அதிகம்லாம் இல்லை, 10 ரூபாய் 20 ரூபா தாங்க. இதை வாங்கிட்டு வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு அப்பப்போ வெண்கடுகை நம்ம தூபம் போடும் போதெல்லாம் போட்டு பாருங்களேன், நம்ம வீட்டில் இருக்கிற அந்த தரித்திர நிலைமை ஒழியும், நம்ம வீடு சுத்தப்படும். அடுத்தது அது கூட என்ன வைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இது ரெண்டுமே என்ன பண்ணும், நல்ல ஒரு மங்களகரத்தை கூட்டும். இது எங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிம்மதி பெருகும். பச்சை கற்பூரம் இந்த இடத்துல வைங்க நிம்மதி பெருகும்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான். இப்போ நான் சமையலறை மேடை மேலே தான் உங்களுக்கு இதை நான் செஞ்சு காட்டுறேன். அது மேலே நான் ஒரு சின்ன மணப்பலகை மாதிரி வச்சுருக்கிறேன். நீங்களும் வச்சு அதே மாதிரி செஞ்சாலும் ஓகே தான். ஆனால் ஒன்றே ஒன்று என்னென்னா, மணப்பலகை வச்சு ஏற்றனன்னு வச்சுக்கோங்களேன், அதில் என்ன பண்ணுதுன்னா நெருப்பு அதிகமாக எரியும் இல்லைங்களா. திரி போட்டு ஏற்றுற தீபம் ஒன்று, இது எரிக்கிறது ஒன்று. இது நம்ம எரிக்கிறது என்னென்னா அந்த புகையாகப்பட்டது அந்த வெடிக்குது, அந்த வெண்கடுகு வெடிக்குது பாருங்கள். அந்த ஒரு வெடிக்குதுன்னா நம்ம மூஞ்சிலாம் படாது, நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்க. வெடிக்க பட்டு பட்டு பட்டுன்னு ஒரு சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற அந்த கெட்டதை அப்படியே அடித்து ஒழிக்கும். இப்போ யாராவது நம்ம இப்போ யாராவதுன்னு இல்லை, நம்ம வீட்டுக்கு நம்ம வீட்டுக்காரரோ இல்லை நம்மளோ ஒரு படத்துக்கு போயிட்டோ ஏதோ ராத்திரியில் வரோம், இல்லை ராத்திரி எங்கள் வீட்டுக்காரர் வேலை முடித்து வர்றதே ராத்திரி 1 மணி 12 மணி தாம்மா ஆகிடுன்றவங்களுக்கு கூட இந்த மாதிரி ராத்திரியில் சொல்லுவாங்க, குழந்தைங்க ராத்திரி நேரத்தில் உள்ளே வந்தாலே குழந்தைங்க அழுதுச்சு அப்படின்வாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி ஏதாவது இந்த சுற்றி போட்ட எலுமிச்சம்பழத்தை மெரிச்சிருப்பாங்க, இல்லை காலால் நசுக்கிட்டு போன எலுமிச்சம்பழத்தை மெரிச்சிருப்பாங்க, இல்லை ஏதாவது வைப்பு அந்த மாதிரி எதனா சுற்றி போட்டுரும் அதை தொட்டிருப்பா, காலால் பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வீட்டுக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் விட்டு ஒழிக்கணும், எங்கள் வீட்டில் அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் செய்யுங்க. இப்போ அந்த முனையை நான் லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா அழகாக எரிக்கணும், எரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக அந்த மாதிரி நான் செஞ்சேன். ரொம்ப பெருசாகவும் ஜுவாலை விட்டாலும் நம்ம வீட்டில் வந்து ரொம்ப கரும்புகையாக அடையும். திட்டமாக நீங்கள் எரிய வைக்கும் போது அதோடைய மனம் மட்டுமே அந்த இடத்த சூழ்ந்து அது எரியும் போது பார்த்திங்கன்னா அந்த வெண்கடுகுலேருந்து வர்ற அந்த வாசனையும் அந்த பச்சை கற்பூரமும், சில பேர் இப்போ நினைக்கலாம் பச்சை கற்பூரத்தை எரிக்கலாமாமான்னு. அதை வந்து எதுக்கு எரிக்கிறோன்னு, இது வெண்கடுகு கூட சேர்த்து எரிக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற அந்த கெட்டது ஒழியணும் அப்படின்றதுக்காக தான் அதை எரிக்கிறோம். நீங்கள் அதனால் கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அது மேலே நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். அது என்ன எண்ணெய்ன்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி அது எரிச்சிட்டு என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முழுசும் பார்த்தீங்கன்னா நிறைய உள்ளார நான் அந்த வீடியோக்கு நடுவில் நடுவில் நிறைய இது சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. சமையலறைக்கும் நான் நிறைய உங்களுக்கு ஹிண்ட்டு கொடுப்பேன். சமையலறைக்கு அதே மாதிரி பூஜை அறைக்கு ஹிண்ட்டு கொடுப்பேன். அந்த மாதிரி இருக்கும். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி இதை எரிய வச்சுட்டேன்னா இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஓவர் ஜுவாலை வந்தனால கேமரா என்னுடைய ஃபோனில் தானே வச்சு நான் எடுக்கிறேன். அப்போ அந்த கேமராவில் அந்த நெருப்பு பட ஆரம்பிக்குது. அதனால் அந்த விளக்கை வந்து கீழே இறக்கி வச்சுட்டேன். கீழே இறக்கி நம்ம தரையில் கூட வச்சுட்டு நம்ம பக்கத்துலேயே உக்காந்துக்கோங்க. நம்ம பக்கத்தில் உட்காரும் பொழுது தான் நம்மளை சுற்றி இருக்கிற அந்த கெட்டதெல்லாம் இது அந்த புகையினால் அழிக்கப்படும். இந்தோடைய மனம், இந்த நெருப்பு, இது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, ஒரு யாகமே நம்ம வீட்டை வளர்த்துனதுக்கு சமம். இதில் ஒரு நெய் விட்டு கூட நம்ம ஏற்றலாம். நெய் விட்டும் ஏற்றினா நல்லது, இன்னுமே நல்லது. நம்ம வீட்டில் இருக்கிற அந்த தரித்திர நிலைமை, ஒரு 100 ரூபாய் கூட பிரச்சனை அந்த மாதிரிலாம் இல்லாமல் காசு நல்லா நல்லா பொருள ஆரம்பிக்கும் வீட்டில். இதை வாரம் வாரம் செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை தோறும் இதை செய்யுங்க. இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை நைட்டில் செய்யுங்க, இல்லை ஞாயிற்றுக்கிழமை இரவு செய்யுங்க. மறந்துடாதீங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே உட்காரன்னா உட்காந்து செய்யுங்க, தவறே கிடையாது. இதனால் இது வந்து தலையை சுற்றணும் அப்படிலாம் எதுவுமே இல்லை. நம்ம சமையலறை உட்காந்து செய்யலாம், இல்லை நடு ஹாலில் உட்காந்து கூட இதை நீங்கள் செய்யலாம். கொஞ்ச நேரம் அது கூடயே உட்காண்டுருங்க. அந்த புகையாகப்பட்டது நம்ம வீட்டிலையே பரவி இருக்கும் பொழுது அந்த பச்சை கற்பூரம் வெண்கடுகும் சேர்ந்து நம்ம வீட்டுக்கு நல்ல ஒரு வளத்தை கொடுக்கும், நல்ல ஒரு பண வளத்தை கொடுக்கத்த நம்ம கண்கூடாக பார்க்கலாம். நீங்கள் ஒரு ஒரு வாரமும் இதை செஞ்சு செஞ்சு பிள்ளைங்க எல்லோரும் நல்ல ஒரு மன மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடவும், அதுக்கப்புறம் இதை என்னம்மா பண்ணணும், இதை மாதிரி இப்போ நான் பார்த்தீங்களா நான் வீட்டில் ஹாலில் வச்சு எரிக்கிறேன். ஹாலில் எங்கள் வீட்டு சமையலறை தான் இது. கீழே வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. அந்த ஃபோனில் வீடியோ எடுக்க முடியாததுக்காக கொஞ்சம் தூரமாக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் இதை எரிச்சிட்டு கடைசியாக என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, அதை ஒரு கால்படாத இடத்துல தூக்கி தூர போட்டுடலாம். எரிஞ்ச அந்த வெறும் கறி மட்டும்தான் இருக்கும், அது ஒன்று தூக்கி போட்டுடலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இதை ஓடுற தண்ணியில் விடணும் அப்படிலாம் எதுவும் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க, நல்லது மட்டுமே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.